SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை, அதாவது உத்திரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஹர்ஷனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படின்னு கொடுத்திருப்பா. இந்த ஏகாதசியானது மோகினி ஏகாதசி என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. இது போக இந்த நாளானது புத ஜெயந்தி நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இது போக இந்த நாளானது ஒரு மீனாட்சி கல்யாணம் நடைபெறுகின்ற நாளாகவும் அமைந்திருக்கிறது. மதுரை அம்பதியிலே அந்த மீனாட்சி அன்னையினுடைய திருக்கல்யாணமானது இந்த நாளிலே நடைபெறும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் மூன்று மணி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.